அத்தியாயம் அல் மாயிதா உணவு தட்டு வசனங்கள் 2. மஸ்ஜிதுல் ஹரமை விட்டு உங்களை தடுத்த சமுதாயத்தர் மீதுள்ள பகமை வரம்பு மீறுவதற்கு உங்களை தூண்ட வேண்டாம். நன்மையிலும் இறை அச்சத்திலும் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளுங்கள். பாவத்திலும் வரம்பு மீறலிலும் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளாதீர்கள். அல்லாஹுவை அஞ்சுங்கள். அல்லாஹு கடுமையாக தண்டிப்பவன். தாமாக செத்தவை, இரத்தம், பன்றியின் இறைச்சி, அல்லாஹு அல்லாதோருக்காக சப்தமிடப்பட்டவை உங்களுக்கு தடை செய்யப்பட்டுள்ளன. கழுத்து நெரிக்கப்பட்டவை, அடிபட்டவை, உருண்டு விழுந்தவை, தமக்கிடையே மோதிக்கொண்டவை, வனவிலங்குகள் சாப்பிட்ட பிராணிகள் ஆகியவற்றில் உயிர் இருந்து நீங்கள் முறையாக அறுத்தவை தவிர மற்றவை தடை செய்யப்பட்டுள்ளன. பலிபீடங்களில் அறுக்கப்பட்டவையும் அம்புகள் மூலம் குறிக்கேற்பதும் உங்களுக்கு தடை செய்யப்பட்டுள்ளன. இவை குற்றமாகும். ஏக இறைவனை மறுப்போர் உங்கள் மார்க்கத்தை அழித்திடலாம் என்பது பற்றி இன்னும் நம்பிக்கை இழந்து விட்டனர். எனவே அவர்களுக்கு அஞ்சாதீர்கள், எனக்கே அஞ்சுங்கள். இன்று உங்கள் மார்க்கத்தை உங்களுக்காக நிறைவு செய்து விட்டேன். எனது அருளை உங்களுக்கு முழுமைப்படுத்தி விட்டேன். இஸ்லாத்தை உங்களுக்கான வாழ்க்கை நெறியாக பொருந்தி கொண்டேன்.